குறள் ஆயிரத்து முன்னூற்றி பதினொன்று. பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நன்னேன் பரத்தனின் மார்பு. குறள் விளக்கம். பெண்ணாக இருப்போர் எல்லோருமே பொதுவாக நினைத்து கண்களால் உண்பதால் கற்பு நெறிகெட்ட உன் பரந்த மார்பை பாவை நான் தழுவ மாட்டேன். குறள் ஆயிரத்து முன்னூற்றி பன்னிரண்டு. ஊடி இருந்தேமா தும்மினார் யாம் தம்மை நீடுவாழ் கென்பா கரிந்து. குறள் விளக்கம். ஊடல் கொண்டிருந்தபோது அவர் தும்மினார், ஊடலை விடுத்து அவரை நீடுவாழ்க என வாழ்த்துவேன் என்று நினைத்து. குறள் ஆயிரத்து முன்னூற்றி பதிமூன்று. கோட்டுப்பூ சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று. குறள் விளக்கம். கிளையில் மலர்ந்த பூக்களை கட்டி நான் அணிந்து கொண்டிருந்தாலும் வேறொருத்திக்கு காட்டுவதற்காகவே அணிந்திருக்கிறீர் என கூறி சினம் கொள்வாள். குறள் ஆயிரத்து முன்னூற்றி பதினான்கு. யாரினும் காதலம் என்றேனா ஊடினாள். யாரினும் யாரினும் என்று. குறள் விளக்கம். யாரை காட்டிலும் உன்னிடம் நான் காதல் மிகுதியாக கொண்டுள்ளேன் என்று இயல்பாக சொன்னதை கூட காதலி தவறாக எடுத்துக்கொண்டு யாரை காட்டிலும் யாரை காட்டிலும் என கேட்டு ஊடல் புரியத் தொடங்கி விட்டாள். குறள் ஆயிரத்து முன்னூற்றி பதினைந்து. இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனாள் கண்ணிறை நீர்கொண்டனள். குறள் விளக்கம். இப்பிறப்பில் யாம் பிரியமாட்டோம் என்று நான் சொன்னவுடன் அப்படியானால் மறு பிறப்பு என ஒன்று உண்டோ, அப்போது நம்மிடையே பிரிவு ஏற்படும் என கூறுகிறாயா என கேட்டு கண்கலங்கினாள் காதலி. குறள் ஆயிரத்து முன்னூற்றி பதினாறு. உள்ளினேன் என்றேன் மற்றென்மறந்தீர் என்றென்னை புல்லாள் புலத்த கனல். குறள் விளக்கம். உன்னை நினைத்தேன் என்று காதலியிடம் சொன்னதுதான் தாமதம். அப்படியானால் நீர் என்னை மறந்திருந்தால் தானே நினைத்திருக்க முடியும் என கேட்டு ஏன் மறந்தீர் என்று அவள் ஊடல் கொண்டாள். குறள் ஆயிரத்து முன்னூற்றி பதினேழு. வழுத்தினாள் தும்மினேன் ஆக அழித்தழுதாள். யாருள்ளி தும்மினீர் என்று. குறள் விளக்கம். தும்மினேன் வழக்கப்படி அவள் என்னை வாழ்த்தினாள். உடனே என்ன சந்தேகமோ யார் உம்மை நினைத்ததால் தும்மினீர் என்று கேட்டு முதலில் அளித்த வாழ்த்துக்கு மாறாக அழத் தொடங்கிவிட்டாள்.
குறள் ஆயிரத்து முன்னூற்றி பதினெட்டு. தும்மு செருப்ப அழுதாள் நுமருள்ளல் எம்மை மறைத்திரோ என்று. குறள் விளக்கம். ஊடல் கொள்வாளோ என பயந்து நான் தும்மலை அடக்கிக் கொள்வதை பார்த்த அவள் ஓ உமக்கு நெருங்கியவர் உம்மை நினைப்பதை நான் அறியாதபடி மறைக்கிறீரோ என கேட்டு அழுதாள். குறள் ஆயிரத்து முன்னூற்றி பத்தொன்பது. தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கும் நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று. குறள் விளக்கம். நான் பணிந்து போய் அவள் ஊடலை நீக்கி மகிழ்வித்தாலும் உடனே அவள் ஓ நீர் இப்படித்தான் மற்ற பெண்களிடமும் நடந்து கொள்வீரோ என்று சினந்தெழுவாள். குறள் ஆயிரத்து முன்னூற்றி இருபது. நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. குறள் விளக்கம். ஒப்பற்ற அவளுடைய அழகை நினைத்து அவளையே இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாலும் யாருடன் என்னை ஒப்பிட்டு உற்று பார்க்கிறீர் என்று கோபம் கொள்வாள்.